நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. 2025 மார்ச் மாதம் 12 ராசிகளுக்கும் உள்ள பலன்கள், பலவீனங்கள். இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் எந்த கோயிலுக்கு போனா தன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில ஏற்படுத்திக்க முடியும், குறைகள் இல்லாம வாழ்றதுக்கு இந்த வருஷத்துடைய சூட்சமங்கள், 12 ராசிக்காரர்களும் வழிபடக்கூடிய தெய்வங்களை சொல்றேன். இந்த சோழிங்க கேட்கறது ஒரு பிரசன்னம். என்ன நினைச்சு வந்திருக்கிறீங்களோ, என்னென்ன காரியத்துக்கு வந்திருக்கீங்களோ, என்ன ஆசைகள், என்ன தேவைகளுக்காக நீங்க வந்திருக்கீங்களோ, இதை சொல்லக்கூடியது இந்த சோழி. இது பேசும். இது மகாலட்சுமியோடைய ஆகர்ஷண பொருள். இந்த மகாலட்சுமி ஆகர்ஷண பொருள் சோழி வந்து நாங்க வாங்கி பாஞ்சாலங்குறிச்சி ஜக்கம்மா கோயிலுக்கு கொண்டு போயிட்டு அம்மா பாதத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சோழியை இப்படி உருட்டுவோம். இந்த சோழியை போட போட கண்ணை மூடிக்கிட்டு உங்களை பற்றி நிறைய விஷயங்களை இந்த எச்சனி தாய் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். அற்புதமான ஒரு பிரசன்னம் கேட்குறது இந்த சோழி பிரசன்னம். வாங்க, உங்கள் மனக்குறை எல்லாம் போகிறதுக்கு சோழி பிரசன்னம் கேட்டுக்குங்க. இந்த சோழி பிரசன்னம் 12 ராசிக்கும் இந்த மாத பலனை எப்படி கொடுக்கும், மேசத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும் கேட்குறத இந்த சோழி போட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். கடகராசி இந்த 2025 மார்ச் மாதம் வரக்கூடிய சித்திரை மாசத்துக்கு மேலே என்னென்ன பலன்கள் அவங்களுக்கு உண்டு, என்ன பலவீனங்கள் உண்டு, என்னென்ன காரியங்கள் செஞ்சா அவங்களுக்கு சித்தி கிடைக்கும். கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். சந்திர பகவானே போற்றி போற்றி. 1 2 3 4 5 6 7. கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாவது அமைப்பு தான் உளுந்திருக்கு. சோழி 7 உளுந்திருக்கு. இந்த மாதங்கள் உங்களுக்கு யோகங்கள் வரக்கூடிய ஒரு தருணம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பறிவு வரக்கூடிய தன்மைகள் வரும். நிறைய அட்வொகேட்ஸு, நிறைய டாக்டரு, இப்படி படிக்கக்கூடிய தன்மைகள் உடைய ஜாதக அமைப்பு ராசிக்காரங்க கடக ராசிக்காரங்க. உங்க துன்பம் எல்லாமே விலகி போயிடுச்சு. 2025க்கு மேல உங்களுக்கு பாக்கிய சனின்னு சொல்லலாம். ஜாதகத்துல வந்து 9வது வீட்டுல தான் உங்களுக்கு சனி பகவானுடைய அமைப்பு உண்டு.
இத்தனை வருஷ காலமா அஷ்டமத்துல சனி பகவான் வந்து பல கஷ்டம், பல நஷ்டங்கள், இடையூறுகளை தான் நீங்க சந்திச்சிருந்தீங்க. இன்னைக்கு உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு தன்மை உங்களுக்கு வரப்போகுது. பெண்கள், ஆண்கள் ரெண்டு பேருக்குமே யோகம்தான். நீ என்ன தொழில் செய்யறியோ அந்த தொழிலுடைய அமைப்பு இனிமே விருத்தியாகும். சாதாரண பொட்டிக்கடை போட்டிருந்தா கூட பொட்டிக்கடை கூட ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸாக மாறக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. ஆனா இதுல பெண்கள் தான் கொஞ்சம் பாவம், ஏமாந்திருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு அஷ்டம சனியில இருந்து விலகி போயிருதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் வந்திருந்திருக்கலாம். இல்லைன்னா ஒரு ஆணுக்கிட்ட ஏமாந்திருக்கக்கூடிய ஒரு தருணங்கள் வந்திருக்கலாம். இதேதான் ஆண்களுக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடாகி மனைவிக்கு நீங்க துரோகம் பண்ணக்கூடிய ஒரு தன்மையும் கடகராசிக்குள்ள ஒரு ஆண்களுக்கு உண்டு. ஆனா ஆன்மீக ஈடுபாட்டுல கோயில்ல வழிபாடுகள் பண்ணக்கூடியவங்க இப்படி கஷ்டப்பட்டு ஆன்மீக தொண்டு செய்யறவங்களுக்கு எந்த குறையும் வராது. இனிமேலும் உங்களுக்கு யோகம்தான். பணம் காசு வரப்போதியா, நீ என்ன தொழில் செஞ்சாலும் அதுல யோகம் அடிச்சிடும். மனைவியை நேசிங்க, தாம் பிள்ளைங்களை அரவணைங்க. அடுத்தவன் சொத்து அடுத்தவன் மனைவி மேல அபகரிச்சுக்கிட்டு வாழ்க்கையை வந்து நீங்களா இழந்துக்காதீங்க. சனி பகவான் பாக்கிய சனியில வந்திருக்காரு. பணம் காசு புரளும். நிறைய லட்சக்கணக்கில் சீட்டுங்களை போட்டு வைக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம், இப்படி இடங்கள் வாங்கி போடலாம். அந்த மாதிரியான தன்மை உங்களுக்கு நிறைய இருக்கு. கண்காணாத இடத்துல எங்கேயாவது ஒரு 100 கிரவுண்டு அரை கிரவுண்டு வாங்கி போடக்கூடிய தன்மைகள் இந்த 2025 உண்டு. உங்க ராசிக்கு 12வது வீட்டுல குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறனாலையும் உங்களுக்கு யோகம்தான். பொதுவாகவே இந்த 2025 கடகராசிக்கு ஒரு பொன்னான நாளுன்னு சொல்லலாம், மண்ணான நாளுன்னு சொல்லலாம். மாற்றாம் மனைவி மேல ஆசைகள் வச்சிங்கன்னா மாட்டிக்குவீங்க. அடுத்தவன் சொத்து மேல அபகரிக்கணும்னு சொல்லி நினைச்சிருந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. பல குருமார்களை தேடுங்க, பல சித்தரை நாடுங்க, பல யோகிகளை நாடுங்க, சித்தர் ஜீவ சமாதிகளை போய் தேடி தேடி போங்க. அவங்கவுங்க உடம்புலயே கடவுள் உள்ள இருக்காரு. அந்த கடவுளை நீங்களா பாவிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த 2025 இந்த சோழி பிரசன்னம் உங்களுக்கு நல்ல நேரத்தை தான் கொண்டு வந்திருக்கு. மாற்றங்கள் ஏற்படட்டும். மாலை மாளிகையோட வாழுங்க. இப்படி யோகங்கள் தரக்கூடிய தருணம் கடகராசிக்கு பரிபூர்ணமா இருக்கு. இந்த மாசம் நழுவ விட்டுறாதீங்க. டைம் இருக்கிறவங்க கடகராசி அன்பர்கள் யாரா இருந்தாலும் வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. 1 கிலோ நெல்லிக்காய் வாங்கிக்கிங்க. சாமியை நல்லா பார்த்துட்டு பிரகாரம் சுத்தி வர்றதுல யாருக்காவது ஒண்ணு ஒண்ணு தானம் கொடுங்க. சின்ன பரிகாரம் உங்க வாழ்க்கையவே உயர்த்தி கொடுக்கும். பல லட்சங்கள், பல சுபகாரியங்கள், என்னென்ன காரியங்கள் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கடகராசி அன்பர்கள் வடபழனி கோயிலுக்கு போங்க. உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகட்டும். கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்கட்டும். சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, KGF. இது என்னுடைய பூஜை ரூம்பு. சென்னை தாம்பரத்தில் 1 கோடி ரூபாய்க்கு கோயிலே கட்டியிருக்கிறோம். காலையில் ஒரு 9 மணி வரைக்கும் கோயில்களில் தேவையான வேலைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் 9 மணிக்கு மேலே இங்கே பிரசன்னத்தில் இங்கே ஜோதிடத்தில் உட்காருவேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கிழக்கு Tambaram, Carly higher secondary school, MES road. அந்த கார்லி ஸ்கூலுடைய பிளே கிரவுண்டுக்கு தாண்டி வந்தால் மோதிலால் நகர்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஜோதிடர் கருப்பசாமின்னு கேட்டால் இந்த வீட்டு வாசல்லையே விட்டுருவாங்க. நிறைய பேர் வருவாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கவுங்களுடைய தேவைகள் ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஜோதிடம் சோழி போட்டு சொல்லுவேன், ஜாதகம் பார்த்து பலன் சொல்லுவேன். இப்படிலாம் பலன் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வந்தவருடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி பண்ண ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடு பரிகாரம் ஒன்று பண்ணி கொடுப்பேன். பரிகாரம்னா பயப்பட வேண்டாம், சின்ன வழி. வரும்போது 5 எலுமிச்சம்பழம் எனக்கு வாங்கிட்டு வரணும். இங்கே வந்தீங்கன்னா 5 எலுமிச்சம்பழத்தை அம்பாளுக்கு கொடுத்துட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மந்திரங்கள் சொல்லி உன் ஆசைகள் தேவைகளை என்ன வேணும் கேட்டு அவகிட்ட மந்திரத்துல பாவிச்சு எந்த ஒரு ஆசைகளா இருந்தாலும் எந்த ஒரு தேவைகளா இருந்தாலும் மந்திரத்தினால அதுக்கு சக்திகள் கொடுத்து தெய்வ பலன் கொடுத்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இந்த மாதிரி உருவேத்தின ஒரு மை செஞ்சு மை தடவி கொடுப்பேன். நீ என்ன வேணா எதிர்பார்த்துக்கோ, என்ன வேணா ஆசைகள் தேவைகள் இருக்கட்டும். கடன் மெயின் அதுக்கு தான், நோய் அதுக்கு தான், பயம், சத்ரு, எதிரி, இன்னல், துன்பம், இடையூறல், பல சூனியங்களே இருக்கட்டும், இந்த ஒத்த எலுமிச்சம்பழத்துல உங்களை சரி பண்ணி கொடுத்துருவேன். இதை வீட்டில் போய் நீங்க வைக்கணும். இந்த எலுமிச்சம்பழம் உடஞ்சி போச்சுன்னா உன் வீட்டில் தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அழுகி போச்சுன்னா தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அப்படியே சப்பலிஞ்சு போகணும், கருப்பா பூசணம் கொடுத்து போச்சுன்னா உன் வீட்டில் எதிர்மறை சக்திகள் நிறையா இருக்குன்னு அர்த்தம். வாங்க, இந்த அட்ரஸ்க்கு வாங்க, 5 எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துட்டு வாங்க. உங்க குறைகளை தீர்க்கிறதுக்கு சூட்சமமான வழிமுறைகள் செஞ்சு கொடுக்குறேன். குறையில்லாமல் இருக்கணும். தாம்பரத்தில் இருக்கு இந்த அட்ரஸ். முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தாலும் சரி, நேரில் வந்தாலும் சரி. சிவாய நம.